இன்றைக்கி காலையில் பார்த்தீங்களா, நம்ம ஏற்கனவே ஒரு மாவு வாங்கி வச்சுருந்தோம். அது வந்து நிறைய அரிசி வகைகள் போட்டு தானியங்கள் போட்டு ஒரு மாவு நம்ம வாங்கி வச்சுருந்தோம். அதை தான் இன்றைக்கி நான் வந்து நான் எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் கூழ் காய்ச்ச போகிறோம். கூழ் காய்ச்சற நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. முடித்த உடனே காஃபிக்கு பதிலாக இதவே நாங்கள் காலையில் குடிச்சுக்கிடுவோம். கூழ் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும். அப்போ அதை தண்ணி விட்டதுக்கும் இப்போ கொஞ்சம் கெட்டியானதுக்கும் சிம்மில் வச்சுருந்தேன். ஃப்ளேமு பெருசாக வச்சோம்னா அது வந்து பொங்கி வர்ற மாதிரி இருந்தது. அதனால நான் இப்போ சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் அதிகமாகவே அடுப்பை கூட்டி வச்சுருக்கேன். நான் இப்படி பொங்கி வருதா, அதுக்காக தான் சிம்மில் வச்சுருந்தேன். சரிங்க, இந்த கூழை ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அடுத்து வந்து சாப்பாடு வேலையை பார்ப்போம். இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கூழ் அந்த கூழை வந்து டம்ளரில் ஊற்றி எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் குடிக்க போகிறோம். மீதம் இருக்கிறது அப்புறமேல் சூடு பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து குடிச்சுக்கிடுவோங்க. இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு.
கண் திருஷ்டி என்பது வராது.
இவங்க தான் என்னுடைய அம்மா.
கண் திருஷ்டி இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ நான் அவங்களுக்கு அந்த கூழை கொடுக்க போகிறேன். அம்மா இந்தாங்க.
ரொம்ப சுலபம். ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா நல்ல கணவன் நல்ல மனைவியா இருப்பாங்க. ஆனா அடிக்கடி.
இன்றைக்கி நம்ம வந்து அவரைக்காய் வந்து பொரிக்க போகிறோம். இதை வந்து நான் செய்யலைங்க, என்னுடைய அம்மா வச்சு செய்ய சொல்ல போகிறேன். ஏன்னா அவங்க சமைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் எனக்காக வேண்டி இந்த வீடியோக்காக சமைக்க போகிறாங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து வடை சட்டி வச்சிட்டோம். வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அதுக்கு பிறகு கடுகு உளுந்தம் பருப்பு போடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போடுறாங்க. அப்புறம் வெங்காயம் எடுத்து போடுறாங்க. அதை இப்போ கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படியேவும் வதக்கிட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அதுக்கு பிறகு இப்போ வந்து மஞ்சத்தூள் போட போகிறாங்க. அதை போட்டுட்டு இப்போ வதக்க போகிறாங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் வதக்கிட்டாங்கங்க. வதக்கிட்டு அடுத்து வந்து காய போட போகிறாங்க.
சால்ட்டு
ஆ, இப்போது கொஞ்சம் உப்பு போடணும்.
சால்ட்
போய் எடுத்துகிட்டு வரேன். இப்போது உப்பு போடுறாங்க.
உப்பு.
ம் இப்போ காயை நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க.
பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டு காயை மூடி வச்சிடணும். கரண்ட் போயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு அப்படி தெளிக்கிறேன்.
இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு.
இன்னும் கொஞ்சம் நேரம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். பார்த்தாலே தெரிஞ்சு அப்பாவிக்கு இப்போதைக்கு நல்லா வெந்திருக்குது. அவ்வளோதாங்க. இதை ஏன் எங்கள் அம்மா வச்சு செஞ்சேன்னா, ரொம்ப நாள் எங்கள் அம்மா சமைக்கணும்ல, அவங்கனால ரொம்ப நாள் நிற்க முடியாது, கொஞ்ச நேரம் தான் நிற்க முடியும். அதனால சரி ஆசைக்காக இன்றைக்கி செஞ்சு கொடுக்கட்டும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. அதனால தான் செய்ய சொன்னேங்க.
இது வந்து அவிச்சு கீழே தண்ணியை கொட்டிடாமல் அளவாக தண்ணி வச்சு இப்படியே பண்ணி அந்த தண்ணியிலேயே வதக்கிட்டோம்னா சத்து வெளியே போகாது. சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டோடு இருக்கும், நல்லாயிருக்கும். இனி இறக்கிடுவோம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். அப்போ அது வந்து நமக்கு உடம்புகளுக்கு அப்படி இப்படி ஏதாவது இருந்தால் அது நம்ம நிறுத்திக்கலாம். இல்லைன்னா தேங்காய் பூ போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ வெந்துருச்சு. இனி இறக்கிட வேண்டியதுதான். இதோட குழம்பு முடிஞ்சிருச்சு, நல்லா குழஞ்சிருச்சு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சாச்சு.
சரிங்க, எங்கள் அம்மா நல்லா அழகாக பொரியல் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதை நானுமே சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஆஹா, சூப்பராக வெந்திருக்குங்க. இவ்வளோ சீக்கிரத்துலேயும் குயிக்காக முடிச்சு கொடுத்துட்டாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ம் சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.